வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலம் அப்படின்னு நம்ம திருவண்ணாமலையை சொல்லுவோம். அதே போல அப்படியான ஒரு புண்ணிய திருத்தலமாக சிதம்பரம் திகழ்கிறது. அதே போல பிறந்தாலே முக்தி அப்படின்னு திருவாரூர் சொல்லப்படுகிறது. இப்படியான தில்லை திருத்தலம், அதே போல திருவண்ணாமலை திருத்தலம், அதே போல பிறந்தால் முக்தி அப்படின்னு சொல்லப்படுகிற சிதம்பரம் இது திருவாரூர் திருத்தலம், இந்த அத்தனை திருத்தலங்களுடைய அருளையும் நாம கிடைக்கணும், நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா திருவெண்காடு திருத்தலத்தை ஸ்தல புராணம் அப்படி சிலாகிக்கிறது. ஸ்வேதா, ஸ்வேதம் அப்படின்னா வெண்மை அப்படின்னு அர்த்தம். வெண்மை அப்படின்னாலே அது என்ன? ஒரு வெண்மைங்கிறது ஒரு கண்ணை உறுத்தாதது, களங்கம் இல்லாதது, தூய்மை வாய்ந்தது. அப்படிப்பட்ட வெண்மை ஸ்வேதாரண்யேஸ்வரர் அப்படின்னு அங்க இருக்கிற சிவபெருமானுக்கு திருநாமம் உண்டு. இந்த கோவில் சீர்காழிக்கு பக்கத்துல இருக்கு. வைத்தீஸ்வரன் கோவில் சீர்காழி, சிதம்பரம், இந்த கோவிலிருந்து இந்த கோவிலுக்கு போறவங்க இந்த பக்கத்துல இந்த கோவிலுக்கும் போயிடலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கோவில் தான் திருவெண்காடு அப்படிங்கிறது. இந்த திருவெண்காடு திருத்தலத்து திருத்தலத்தை சொல்லணும்னாக்க சிவனுடைய திருநாமத்தை சொன்னேன் இல்லையா, அதே போல அம்பாளுடைய திருநாமம் பிரம்ம வித்யாம்பிகை. பிரம்ம வித்யாம்பிகை, பிரம்மாவுடைய அருள் நமக்கு வேணும்னாலும் இந்த ஸ்தலத்துக்கு நம்ம போகலாம். பிரம்ம வித்யாம்பிகை ஸ்வேதாரண்யேஸ்வரர் சிவனார் பேர். சரி, சிவனார் மட்டுமா இங்க விசேஷம்? அம்பாள் பிரம்மா வித்யாம்பிகை மட்டுமா விசேஷம்? வித்யா அப்படின்னாக்க என்ன? கல்வி, கலை, கல்வி அப்படிங்கிறது. கலை கல்வி அப்படின்னெல்லாம் நம்ம தேர்ச்சி பெறணும்னாக்க நமக்கு என்ன தேவை? புத்தி தேவை. புத்தியை தருபவர் யார்? புத்தியில் தெளிவை கொடுப்பவர் யார்? புத்தியை பலப்படுத்துறவர் யார்? புதன் பகவான். ஆக புதன் பகவான் பரிகார திருத்தலமாக திருவெண்காடு இருக்கு. அப்ப இப்ப இன்னொன்னு சொல்லட்டுமா? நவகிரக ஸ்தலங்கள்ல இது புதன் பரிகார ஸ்தலம். ஆக நவகிரக திருத்தலங்கள்ல இந்த திருத்தலமும் ஒரு தலம். என்ன தலம்? புதன் பரிகார கஷேத்திரம். இங்கே புதன் பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கு. திருவெண்காடு அப்படிங்கிற கஷேத்திரம் பத்தி சொல்லும் போது நாம ஒருவருக்கு சின்ன ஒரே ஒரு தர்மம் செய்தால் நமக்கு கோடி தர்மமாக திரும்ப கிடைக்கும் அப்படின்னு இந்த ஸ்வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவிலுடைய திருவெண்காடு அப்படிங்கிற திருத்தலத்தினுடைய மகிமையை சொல்லப்படும். திருவெண்காடு இல்லையா?
இந்த காடே வெள்ளைக்காடாக இருந்ததாம். வெள்ளக்க வெள்ளை வெள்ளை நிறத்துல அப்படி ஒரு காடு. ஆரண்யம் அப்படின்னாலே காடுன்னு அர்த்தம். இது ஒரு காலத்தில் திருவெண்காடாக வெண்காடு அப்படின்னு இருந்ததாம். அந்த வெண்காடு அப்படின்னு இருந்ததுலதான் இந்த சிவலிங்க திருமேனி ஸ்தாபிக்கப்பட்டது. அந்த சிவலிங்க திருமேனிய அதனாலதான் ஸ்வேதாரண்யேஸ்வரர் அப்படின்னு சொல்றாங்க. வெண்மை நிறம் கொண்ட சிவபெருமானே அப்படின்னு சொல்றாங்க. வெண்மை நிறம் எது? விபூதி. விபூதியை அதனாலதான் நாம தரித்து கொண்டிருக்கிறோம். ஏன் விபூதியை தரிச்சிட்டு இருக்கிறோம்? நான் ஒண்ணும் கிடையாது, ராம்ஜிங்கிறவன் ஒண்ணும் கிடையாது. ராம்ஜிங்கிறவன் இதோ இந்த விபூதி எப்படி சாம்பலாக மாறிச்சோ அது மாதிரி நாம் எல்லாம் சாம்பலா போறோம். அதனால இருக்கிற இந்த வாழ்க்கையில கர்வம் எதுக்கு, திமிர் எதுக்கு, ஆணவம் எதுக்கு, அலட்டல் எதுக்கு, இப்படியான திமிர் அந்த மாதிரி இந்த மாதிரி எதுக்கு, வீண் ஜபர்தஸ்துகள், பந்தாக்கள், அலட்சியம், ஆணவம் எதுவுமே வேணாங்கிறத வலியுறுத்துவதற்காகத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் நெற்றியில் திருநீர் இட்டுக் கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். நமக்கும் அதை போதித்தார்கள். ஆக நவகிரக ஸ்தலங்கள்ல புதன் பரிகார திருத்தலமான திருவெண்காடு திருத்தலத்தை நினைத்து நீங்கள் ஒரு தர்மம் செய்தாலே அது கோடி தர்மங்கள் செய்த புண்ணியத்தை உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வைத்தியநாத சுவாமியை தரிசிப்பதற்கு வைத்தீஸ்வரன் கோயில் போனாலோ, சட்டநாதரை தரிசிப்பதற்கு நீங்கள் சீர்காழிக்கு போனாலோ, அல்லது தில்லை அம்பலத்தானை தரிசிப்பதற்கு அந்த சிதம்பரம் திருத்தலத்துக்கு போனாலோ, அங்கிருந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளார அரை மணி நேரத்துக்குள்ளார திருவெண்காடு புதன் பரிகார திருத்தலத்துக்கு போகலாம். அப்படி அங்கேயும் போய் தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில புத்தி தெளிவோடு உங்கள் வியாபாரம் நடக்கும். புத்தி தெளிவோடு நீங்கள் காரியத்தில் ஈடுபடுவீர்கள். உங்கள் குழந்தைகள் கலை கல்விகளில் தேர்ச்சி பெறுவார்கள். புதன் பரிகார ஸ்தலம். நவ கிரகங்கள்ல புத்தி இருந்தாதான் எல்லாமே நடக்கும். புத்தியில தெளிவு இருந்தாதான் எல்லாமே நடக்கும். அப்பேற்பட்ட அந்த சிவஸ்தலத்தை, அந்த புதன் பரிகார ஸ்தலத்தை, திருவெண்காடு திருத்தலத்தை தரிசிப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி. எல்லா